Hi friends, hail stones ஆலங்கட்டி மலையை பிடிக்காதவங்க இந்த பூமியில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இயற்கை நிகழ்வு. ஆனால் பிப்ரவரி 8, 2018 கார்டோபா அர்ஜென்டினா ஆலங்கட்டி மலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆரம்பத்தில் சின்ன சின்ன ஆலங்கட்டியால் தொடங்கிய இந்த மலையை மக்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நிறைய பேர் அதை வச்சு ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருந்தாங்க. மாலை கிட்டத்தட்ட 4 மணிக்கு இந்த மலை ஆரம்பிச்சுது. ஆனால் நேரம் கடந்து போக ஆலங்கட்டி ரொம்ப பெரிய வடிவத்தில், அதாவது டென்னிஸ் பால் சைஸில் பயங்கரமான காற்றுடன் கீழே விழ தொடங்கியது. அப்படி ரொம்ப நேரம் ஆலங்கட்டி மலை தன்னோட ருத்ர தாண்டவத்தை மக்களுக்கு காட்டியது. உலகத்தில் இதுவரைக்கும் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கல. அப்படி சில மணி நேரத்துக்கு அதே போல கல் விழுற மாதிரி ஆலங்கட்டி கீழே விழும்போது மக்கள் பயந்து போனாங்க. வானத்துல ரொம்ப பெரிய வடிவத்துல இருந்த ஆலங்கட்டி பூமியில வந்து விழும்போது அதோட அளவு கொஞ்சம் குறைஞ்சுது. ஒரு வாட்டி நீங்களே யோசிச்சு பாருங்க, கார் கண்ணாடியே உடைந்து போகிறப்போ குடை இல்லாம யாராவது ஒரு நபர் இந்த ஆலங்கட்டி மலையில் போனா தன்னோட நிலைமை எப்படி இருக்கும்? இயற்கை ரொம்ப விசித்திரமானது, அதே போல அதிக சக்தி வாய்ந்தது. எப்போ எப்படி இருக்கும்னு யாராலையும் கணிக்க முடியாது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் பூமியின் ஏதோ ஒரு மூலையில் எப்பவுமே நடக்கும்னு சொல்ற விஷயத்துல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பிப்ரவரி 27, 2018 சவுதி அரேபியாவின் மதினா நகரத்தில் கூட இதே போல தான் நடந்தது. பயங்கரமான ஆலங்கட்டி மலையை பார்த்து மக்கள் வியந்து போனாங்க. அதிகப்படியான வாகனங்கள் சேதமானது. 2018 மெக்சிகோவின் சில இடங்கள் சுமார் 5 அடி உயரம் வரைக்கும் ஆலங்கட்டி மலையில் மூழ்கியது. கார்ஸ், ட்ரக்ஸ், லாரிஸ் மாதிரியான எல்லா வாகனங்களும் அந்த மலையில் சிக்கி கொண்டது. ஒரு பெரிய டென்னிஸ் பால் சைஸ்ல ஆலங்கட்டி விழுந்தா மக்களால் வெறும் பார்க்க மட்டும்தான் முடியும், அவங்களால எதுவும் செய்ய முடியாது. இந்த இயற்கை நிகழ்வுல இருந்து அரசாங்கத்தால் மட்டும் என்ன செய்ய முடியும்? அவங்களால முடிஞ்சது ஒன்று மட்டும்தான், மக்களை பயப்படாம அமைதியா இருக்க சொல்றது. மெக்சிகோவின் அரசாங்கத்துக்கு இந்த ஆலங்கட்டியை அகற்ற, போக்குவரத்து சரி செய்ய ராணுவ வீரர்கள் மற்றும் தேசிய மீட்பு படையின் உதவி தேவைப்பட்டது. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல செட் பண்ணிக்கோங்க.